ரொம்பவே அழகான அமைதியான வெங்கடேச பெருமாள் திருக்கோயில் ரொம்பவே சூப்பராக இருந்தது. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலேருந்து Kanchipuram போகிற வழியில் பழைய சீவரம் அப்படிங்கிற ஒரு ஊர். அதுக்கு பக்கத்தில் வந்துட்டு திருமுக்கூடல் அப்படின்னு ஒரு சின்ன கிராமம். அங்கே தான் இந்த அழகான கோயில் இருக்குது. இது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பார்க்கறதுக்கு வந்து கொஞ்சம் கங்கை கொண்ட சோழபுரம் மாதிரி இருந்தனால இது யார் கட்டினதுன்னு பார்த்தீங்கன்னா, ராஜேந்திர சோழனோட மகன் வீர ராஜேந்திர சோழன் அவர் தான் கட்டியிருக்காரு. அது மட்டும் இல்லை, இந்த கோயிலில் நிறைய சிறப்புகள் இருக்குது. அந்த காலத்துலேயே வந்து வேத பாடசாலையில் தங்கி படிக்கிறதுக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஹாஸ்டல் வசதி, அது மட்டும் இல்லாமல் ஆதுர சாலைன்னு சொல்கிற வைத்தியசாலையும் இருந்திருக்கு. அங்கே வந்து மக்கள் வந்து தங்கி வைத்தியம் பார்க்குறதுக்கு பெட் வசதி இதெல்லாமே அந்த காலத்திலேயே பண்ணி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த மூலிகைக்கு எந்த நோய் குணமாகும் அப்படிங்கிறதும் இங்கே எல்லாமே கல்வெட்டில் அழகாக வந்து இருக்குது. இங்கே தொல்லியல் துறை வந்து ஆய்வு பண்ணி அதெல்லாம் வந்து அவங்க வந்து ஒரு போர்டு மாதிரி வச்சுருந்தாங்க. இது ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது கண்டிப்பாக வந்து இந்த கோயிலை வந்து மிஸ் பண்ணாமல் போயிட்டு வந்தோம்.